திமுக என்பது விடுதலை சிறுத்தைகள் தலித்துகளுடைய வாக்கு வேணும். ஆனால் தலித்துகளுக்கு அங்கீகாரம் வந்துவிடக்கூடாது. கூட்டணி கட்சிகளையே நம்பாம மோடியா லேடியா இந்த அரசியல் தான் அந்த அம்மாவுக்கு 37 சீட்டை ஜெயிக்க வச்சு கொடுக்குது. பெரியாருடைய கொள்கைகளை திராவிட இயக்கங்கள் விட்டு விலகிருச்சு. ஆனா ஒரு மோதல் போக்கு, ஒரு உரசல் போக்கு. இந்த ஆட்சி ஏறக்குறைய 2021 ஆட்சி அமைந்ததிலிருந்து தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் காவல்துறையால் வஞ்சிக்கப்படுகிறார்கள். உதாரணத்திற்கு நாகப்பட்டினத்தில் அவருக்கு 62 வயது முடிந்து 62 அடி உயரம் கொடிக்கம்பம், விடுதலை சிறுத்தைகளுடைய கொடிக்கம்பத்தை அந்த கட்சி நிர்வாகிகள் நாகப்பட்டினத்தில் கொடிக்கம்பம் ஏற்றுகிறார்கள், கொடியேற்றுகிறார்கள். காவல்துறை அதை அங்கீகரிக்க மறுக்கு. திமுக கொடிக்கம்பம், அதிமுக கொடிக்கம்பம், கம்யூனிஸ்ட் கொடிக்கம்பம், எல்லா கொடிக்கம்பம் இருக்கு. சிறுத்தைகள் கொடிக்கம்பம் 62 அடி கொடிக்கம்பம் ஏற்றக்கூடாது என்று தடை போடுது. கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்ல இதே பிரச்சனை தான். ஏன்னா ஆதிக்க சாதி இருக்கக்கூடிய கட்சிகள் அங்கு எங்கு வேண்டுமானாலும் கொடிக்கம்பம் நடலாம், எங்கு வேண்டுமானாலும் கொடியேற்றலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கொடி 62 அடி உயர இரும்பு கம்பியால் கொடி ஏற்றக்கூடாது. இது காவல்துறை கட்டுப்பாடு. காவல்துறை யார் நெருக்கடி கொடுக்குறா? இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சியில் உள்ள ஆதிக்க சாதிகள். நீங்க முதல்ல ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி ஆரம்பிச்சு மதுரையில ஒரு கொடியேற்றுறாரு. அந்த கொடியை 62 அடி உயரமா தொண்டர்கள் மாத்திரம் மதுரையில். அதை காவல்துறை எடுத்து கொண்டு போய் காவல்துறை கட்டுப்பாடு வச்சு தமிழ்நாடு முழுக்க இதே பிரச்சனை தான். அப்போ திமுக என்பது விடுதலை சிறுத்தைகள் தலித்துகளுடைய வாக்கு வேணும். ஆனால் தலித்துகளுக்கு அங்கீகாரம் வந்து விடக்கூடாது. இப்ப இந்த கோரிக்கையின் அடிப்படையில தான் இப்ப 4 தலித் அமைச்சர்கள் திமுக கொடுத்துருக்கு. கயல்விழி செல்வராஜுக்கு பதவி, கோவி செழியனுக்கு பதவி, மதிவாணனுக்கு பதவி, இப்படி பல பதவி வர்றதுக்கு காரணம் திருமாவுடைய இந்த முரண்பாடு தான். தமிழ்நாடு முழுக்க இப்போ 4% விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு. தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதிகளில் பெரிய கட்சி விடுதலை சிறுத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி 1.5-2%. நீங்கள் வன்னியர்கள் பூரா திமுக வன்னியர், அண்ணா திமுக வன்னியரா பிரிஞ்சு வாக்கு செதறி போச்சு. கடைசியாக பிஜேபியில் போய் தன்னுடைய அடையாளத்தை இழந்து நிற்கிறார். ஆனால் சிறுத்தைகள் பிஜேபி எதிர்ப்பு என்பதுதான் அரசியல். தமிழ்நாட்டில் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்தில் கூட்டணி கட்சிகளையே நம்பாம மோடியா லேடியா இந்த அரசியல் தான் அந்த அம்மாவுக்கு 37 சீட்டு ஜெயிக்க வச்சு கொடுத்தது. தமிழ்நாட்டில் திமுக யாரும் ஓட்டு போடுறதில்லை, அண்ணா திமுக யாரும் ஓட்டு போடுறதில்லை. தமிழ்நாடு மட்டும்தான் இந்தியாவுக்கே வழிகாட்டி. மோடி எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு. இதை தந்தை பெரியார் நீங்க ஏறக்குறைய 1935 ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். இப்போ இந்த 2035 வந்து 100 வருஷம் ஆச்சு. இதுதான் தமிழ்நாடு அரசியலை இயங்கியல் விதிப்படி அரசியல் நடத்துகிற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் நீர்த்து போய்விட்டது. பெரியாருடைய கொள்கைகளை திராவிட இயக்கங்கள் விட்டு விலகிருச்சு. ஆனா கம்யூனிஸ்ட் அழிஞ்சு போச்சு. ஆனா கம்யூனிஸ்ட் ஏங்கல்ஸ், மார்க்ஸ், லெனின், ஸ்டாலினை தவிர வேற கொள்கை வகுப்பாளர்கள் அவங்களுக்கு இல்லை. அதே போலதான் திராவிட இயக்கம் என்பது பெரியாரை சுற்றி சுற்றி தான் இந்த திராவிட இயக்கம் வரும். நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜய் பெரியார் திடலுக்கு அவராக போயிருக்கார். மாலை கீழே தட்டு எல்லாத்தையும் அவரே எடுத்துட்டு போறார். அப்போ பெரியார் இயக்கம் நீங்க வீரமணி தலைமையில கண்ணு தெரியாத, காது கேட்காத, பார்வை இழந்த ஒரு 500 பேர் இருக்காங்க. அவங்க திராவிட கழகம். பெரியார் திடலில் கூட்டம் போடுவார். எல்லாம் இளைஞர்களே இல்லைங்க, எல்லாம் வயது போனவர்கள் வருவாங்க. 7 மணிக்கு கூட்டம் முடிஞ்சு வீட்டுக்கு போக சொல்லிடணும். இல்லைன்னா அண்ணா நகர் போகிறவன் அமிஞ்சிக்கரை போயிடுவான், அமிஞ்சிக்கரை போகிறவன் அண்ணா நகர் போயிடுவான். இதுதான் திராவிட இயக்கம். ஆனால் அந்த கொள்கை வழி நடத்துது. பெரியாரை சொல்லாம தமிழ்நாட்டோட அரசியல் நடத்த முடியாது. விஜய பெரியார் திடலுக்கு இழுத்தது காரணம் தான். திருமாவை பொறுத்தவரை திருமா சனாதன எதிர்ப்பு. நீங்க திமுக காரனே இந்த தாமரை கொண்டு போனான். எப்போ? 99ல. 98ல பெரியார் இயக்கம் என்று சொல்லுகிற அண்ணாதிமுக காரன் யாரை எதிர்த்து பெரியார் கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த சனாதனத்துக்கு பிஜேபிக்கு 98ல வாஜ்பாய் பிரதமர் ஆக்குவதற்கு அதிமுக கூட தாமரை கொண்டு போனான். 99ல பெரியார் பெரியார் மூச்சுக்கு 300 முறை சொல்லுகிற கருணாநிதி அண்ணாவுடைய இதயத்தை இரவலாகப்பட்டிருக்கிற பெரியாருடைய மூளையை கடனாக வாங்கியிருக்குன்னு சொல்லக்கூடிய கருணாநிதியுடைய ஆட்கள் பூரா 99ல வாஜ்பாயை பிரதமர் ஆக்குவதற்கு எல்லாம் தாமரையில் குத்துறான். ஆனா எந்த தலித்தும் தாமரையில ஓட்டு போடல. எந்த முஸ்லீம்களும் தாமரைக்கு ஓட்டு ஒரு முஸ்லீம் கூட தாமரைக்கு ஓட்டு போடல, ஒரு கிறிஸ்தவனும் தாமரைக்கு ஓட்டு போடல. கொள்கை உறுதியோடு இருக்கக்கூடிய முஸ்லீம் கிறிஸ்தவன் தலித்தான். ஏன்னா நேரடியாகவே பாதிக்கப்படுறான். சாதி அரசியலை தூக்கி பிடிக்குது பிஜேபி, சனாதன அரசியலை தூக்கி பிடிக்குது பிஜேபி. இன்னைக்கு திருமாவளவன் திமுக அண்ணா திமுக இரண்டு பேருமே பார்த்து பயப்படுகிற கட்சியை வளர்ந்திருக்கு திருமாவளவன் தான். திருமாவளவன் இன்னைக்கு 4% வாக்கு வைத்திருந்தாலும் திருமா எந்த பக்கம் இருக்காரோ அங்கதான் முஸ்லீம்கள் வாக்கு விழுகும். காரணம், தலித்துகளும் முஸ்லீம்களும் கை கோர்த்துருக்காங்க, தலித்துகளும் கிறிஸ்தவர்களும் கை கோர்த்துருக்காங்க. அப்போ இதுதான் திருமாவுடைய அரசியல். திருமாவை எப்படியாவது எடப்பாடி தன் பக்கம் இழுத்துடணும்னு கடுமையா முயற்சி பண்றாரு. ஏன்? அதிமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் முஸ்லீம் வாக்கு வேணும். முஸ்லீம் வாக்கு யார் இருந்தா வரும்? திருமா இருந்தா வரும், தலித்துகள் இருந்தா வரும். ஏன்னா தலித்துக்கள் RSS ஜென்ம விரோதிகள். திருச்சி பெரம்பலூர்ல RSS ஊர்வலம் நடத்துவதற்கு அனுமதி வாங்கிடுச்சு. பள்ளிவாசல் வழியாக ஊர்வலம் போவதற்கு அனுமதி நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கியாச்சு. வாங்கிய பிறகு திமுகவுக்கு எதிர்க்க தெம்பு திராணி இல்லை, கம்யூனிஸ்டுகளுக்கு தெம்பு திராணி இல்லை, திராவிட கழகத்துக்கு தெம்பு திராணி இல்லை. யார்கிட்ட அந்த வேலையை ஒப்படைக்கிறாங்க? திருமாட்ட ஒப்படைக்கிறாங்க. சமூக நீதி பேரணி திமுக கம்யூனிஸ்ட் சிறுத்தை எல்லாம் சமூக நீதி பேரணி. நாங்கள் அதே இடத்துல பேரணி போவோம் சொன்ன பிறகு நீதிமன்றம் ரெண்டு பேருக்கும் உத்தரவு ரத்து பண்ணுது. ரெண்டு பேருக்கும் ஏன் திமுக நடத்த முடியல, திக நடத்த முடியல, கம்யூனிஸ்ட் நடத்த முடியல, யார் நடத்துறா? திருமாவளவன் தலைமையில். அப்போ பிஜேபி RSS எதிர்ப்பதற்கு முன்கள படை வீர திருமா, அது தலித் தலைவர் தான். அவன் தான் வீரியமா இருக்கான், வீரமா இருக்கான். அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி ஆதிக்க சாதிய, இப்படி அம்பேத்கர் சொன்னதை சட்டமாக்கி வைத்திருக்கக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தை இயக்கம் தான். அப்போ திமுகவும் பின்னாடி ஒளிஞ்சுக்குது, திகவும் ஒளிஞ்சுக்குது, கம்யூனிஸ்டுகளும் ஒளிஞ்சுக்கிறான், காங்கிரஸும் ஒளிஞ்சுக்குது, எல்லாமே ஒளிஞ்சுக்குது. யாருக்கு பின்னாடி? திருமாவுக்கு பின்னாடி. திருமாவை முன்னிறுத்துது. திருமாவுக்கு ஈழ போராட்டத்தினுடைய ஹீரோன்னு ஒரு பேர் இருக்கு. மறைமலை நகர்ல எல்லா இயக்கம் துரோகம் பண்றான். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், கத்திரிக்காய், மாங்காய், தேங்காய் எல்லாம் துரோகம் பண்றான். சாகும் வரை உண்ணாவிரதம். மறைமலை நகர்ல உயிரே போனாலும் சரி, ஓ யுத்தம் நிறுத்துகிற வரை நான் சாக போறேன்னு போய் மறைமலையில் உட்கார்ந்தார். அனைத்து கட்சியும் கூடி அங்கே கிடக்கான்.
கருணாநிதி ஆட்சி கவுந்து போயின்னு பயப்படுறாரு. திருமாவுடைய உண்ணாவிரதத்துக்கு ஆட்சி கவுந்து போயின்னு பயப்படுறாரு. வீரமணி ஜூஸ் பாட்டிலோட போறார், ராமதாஸ் ஜூஸ் பாட்டிலோட போறார். ஆனா ஈழத்துல யுத்தம் நிறுத்துகிற வரை நான் மரணம் அடைந்தாலும் நான் மரணம் அடைவேனே தவிர வாபஸ் வாங்க மாட்டேங்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் அதை ஆதரிக்கிறாங்க. வைகோ உண்ணாவிரதம் உட்கார்ந்துருந்தா நிலைமை வேற, கூட வீரமணி உட்கார்ந்திருந்த நிலைமை வேற, ராமதாஸ் உட்கார்ந்த நிலைமை வேற. தமிழ்நாடே பத்தி எரியும். ஆனால் சதி செய்து அந்த உண்ணாவிரதத்தை முடித்து வைத்தார். அந்த உண்ணாவிரதத்துல ஒரு கண்கொள்ளா காட்சி. ஜவஹர்லா உட்கார்ந்துருக்காரு, தொப்பியும் தாடியோட உட்கார்ந்துருக்காரு. பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்கா? காவி வேட்டியோட RSS இருந்து வந்த பிஜேபி தலைவர் இலா கணேசன். இலா கணேசனையும் முஸ்லீம் லீக்கையும் ஒரே மேடையில் அருகருகே பார்க்க முடியுமா? திருமாவளவன் மேடையில தான் பார்க்க முடியும். இப்படி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே விடுதலை சிறுத்தைகள் அரசியலை நீங்க உள்வாங்கி தான் பண்ண வேண்டிய.